Good morning Prabhas.
Good morning, teacher.
இன்னைக்கு நம்ம ரீடலாங் ஆப், அதில் வந்து நம்ம ரீடிங் பார்க்க போகிறோம். இல்லைனா லைப்ரரி புக்ஸ் பார்த்தோம் இல்லையா? அதே போல் இப்போ நமக்கு கொடுத்த டேப்பில் வந்து இந்த ஆப் மூலயமா எப்படி ரீடிங்க்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். நீ ஒரு ஒரு வேர்டாக ரீட் பண்ண ரீட் பண்ண உனக்கு இங்கே ஸ்டார்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகிட்டே இருக்கும். நம்ம கிளாஸில் எல்லாரோட நேமும் இதில் ஆட் பண்ணியிருக்கோமா? அதில் யார் அதிகமாக இந்த மந்தில் ஸ்டார் வாங்கியிருக்கீங்கன்னு செக் பண்ணலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்களுக்கான கதை வந்து இன்னைக்கு தமிழில் மாமரம்.
வாசிக்கலாம்.
நல்லா சத்தமாக வாசிங்க.
எங்களுக்கு பாட்டியை ஊருக்கு போய் போய்
இத சத்தமா வாசிங்க.
போய் போய் பார்க்கிறது ரொம்ப
ரொம்ப
ரொம்ப பிடிக்கும்.
அருமை. என்னோட சேர்ந்து இந்த வார்த்தைய சொல்றீங்களா? ரொம்ப.
ரொம்ப.
அருமை, சரியா சொன்னீங்க.
பாட்டியோட தோட்டத்துல ஒரு பெரிய மாமரம் இருக்கும்.
இத சத்தமா வாசிங்க.
இருக்கும்.
இருக்கு.
இருக்கும். அங்க நிறைய பறவைகள் வரும்.
அற்புதம், நீங்க அருமையா வாசிக்கிறீங்க.
எனக்கு மாமரத்துல ஏறி ஒளிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப
ரொம்ப
ரொம்ப பிடிக்கும். யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது.
அப்படித்தான்.
அப்பா கிணத்தடி
இத சத்தமா வாசிங்க.
கிணத்தடியில.
கிணத்தடில.
கிணத்தடியில என்னை
என்னை.
என்னை தேடுறார். அம்மா மாட்டுக்கு கொட்டகை
பக்கத்துல.
பக்கத்துல என்னை என்னை
என்னை.
என்னை கண்டுபிடிக்க முடியலை.
இத சத்தமா வாசிங்க.
முடியலை.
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 அருமை, சரியா சொன்னீங்க.
அச்சச்சோ, கடைசியா பாட்டியோட நாய்க்குட்டி என்னை கண்டுபிடிச்ச.
அற்புதம், நீங்க அருமையா வாசிக்கிறீங்க.
இப்போ நான் கீழே இறக்கி இறக்கி
இறங்கி.
இறங்கி வரணும். பாட்டி என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
அருமை, சரியா சொன்னீங்க. அருமை, கதைய வாசிச்சு முடிச்சுட்டீங்க. இப்போ ஒரு கேம் விளையாடலாம்.
இப்போது நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்திருக்குன்னு நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். கேம் வந்து நம்ம இப்போ படித்தோம் இல்லையா, ரீட் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து தான் இந்த வார்த்தைகள் வந்திருக்கும்.
இப்போ ஒரு கேம் விளையாடலாம். 20 நொடிகள்ல எவ்ளோ முடியுமோ அவ்ளோ வார்த்தைகள வாசிங்க.
என்னை ரொம்ப இறுக்கி போய் முடியலை. கிணத்தடியில கருப்பு கணக்கால் கணக்கால் நாக்கு கருப்பு கணக்கால்.
நேரம் முடிஞ்சது.
இப்போ எவ்வளோ ஸ்டார்ஸ் வந்திருக்கு நமக்கு?
நிறைய ஸ்டார்ஸ் கிடைச்சிருக்கு, அருமை.
பிரபாஸ் 117, 117 ஸ்டார்ஸ். இன்றைக்கி ரீடிங்கில் வந்து 117 ஸ்டார் வந்து இன்றைக்கி ஸ்டோரி படித்து வாங்கியிருக்காங்க, சரியா? அதே போல் எல்லாரும் இந்த ஸ்டோரியை படித்து வாங்கிட்டு நம்ம இந்த மந்த்து கடைசியில் எவ்வளோ ஸ்டார்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். மொத்தம் 127 ஸ்டார்ஸ்.
உங்களுக்கு புது பரிசுகள் கிடைச்சிருக்கு. 100 ஸ்டார்ஸ் வாங்கினதுக்கான பரிசு.
Thank you.
Thank you.